அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அந்த கேள்வியை பார்க்கும் பொழுது நேரடியாக கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. 3 சவக்கார உரை கொடுத்தால் ஒரு சவக்கார கட்டி இலவசமாக கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டது. ஒரு சவக்கார கட்டியின் விலை ரூபாய் 70 ஆகும். 30 சவக்கார கட்டிகளை வாங்கும் ஒருவருக்கு உயர்ந்த பட்சமாக இவ்வளவு பணம் லாபமாக கிடைக்கும். சரியா பிள்ளைகள்? அப்ப இந்த கேள்விக்குரிய விடையை வந்து நீங்க என்ன செய்யுங்க என்றால் கொமெண்ட்ல பதிவு செய்யுங்க. கொமெண்ட்ல பதிவு செய்துட்டு இதுக்குரிய சரியான விடையை நீங்கள் TIT education YouTube சேனல்ல நான் பதிவிடுவேன். நீங்க அங்க போய் அதுக்குரிய சரியான விட நீங்க செய்த விட சரியோன்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். சரியா? நான் ஒரு 2 மினிட்ஸ் தரேன். நீங்கள் வந்து இதுக்குரிய விடையை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே பிள்ளைகள், நீங்க இதுக்குரிய விடையை வந்து கொமெண்ட்ல பதிவு செய்திருப்பீங்க. ஆனா இந்த கேள்வி செய்ய நீங்க என்னென்ன மாதிரி எல்லாம் யோசிச்சிருப்பீங்கன்னு அதையும் பார்த்துக்கொண்டு நேரடியாக கேள்விக்கு போ. ரைட் பிள்ளைகள், இங்க கவனிச்சு கொள்ளுங்க. எப்படின்னு சொன்னா பிள்ளைகள், 3 சவுக்கார உரை கொடுத்தால், 3 சவுக்கார உரை கொடுத்தால் ஒரு சவுக்காரம் நீங்கள் வாங்கலாமா? அப்ப இங்க பாருங்கூடா, எங்களுடைய எவ்வளவு சவுக்காரம் வாங்கியிருக்கிறோம்? இந்த பிள்ளைகள் 3 சவுக்காரம் கொடுத்தால் ஒரு சவுக்காரம் இலவசமாக கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டது. ஒரு சவுக்கார கட்டியும் பிள்ளைகள் 30 சவுக்காரம் வாங்கியிருக்கும். பிள்ளைகள் 30 சவுக்காரம் வாங்கினா எத்தனை உரை வந்திருக்கு? 30 சவுக்கார உரை வந்திருக்கு. 3 சவுக்கார உரைக்கு ஒரு சவுக்காரம் தருவினோம் என்றால் இதை மூன்றால பிரிச்சோம் என்றால் எத்தனை வரப்போகுது? 10 வரப்போகுது. ஆகவே எத்தனை சவுக்காரங்களை கிடைக்கும்? 10 சவக்காரம் கிடைக்கும். ஒரு சவக்காரம் என்ன விலை? 70 ரூபான்னு சொன்னபடியால 10 சவக்காரம் 70ஆல பெருக்கினா என்ன விடை? 700. இப்படி நாங்கள் யோசிப்போம். 700 விடை இல்ல. ஏன் பிள்ளைகள்? இங்க நாங்க 10 சவுக்காரம் வாங்கிட்டோம். 10 சவுக்காரம் வாங்கினால் இங்க 10 உரை வருமோ வராதோ? 10 சவுக்காரம் வாங்கினால் இங்க 10 உரை வரும். அப்ப இங்க 3 3 3 செட் எடுக்கலாம். 3 3 3 செட் எடுக்கலாம். அது 9 சவுக்காரத்தின் அந்த உரையை எடுத்து பிரிச்சோம்னா 3 வரும். அப்ப இங்க எத்தனை சவுக்காரம் வாங்கலாம்? 3 சவுக்காரம் வாங்கலாம். இங்க எத்தனை சவுக்காரம் வாங்கலாம்? 3 சவுக்காரம் வாங்கலாம். அது 70 ரூபாயில போய்க்கினா 7 3 210, 7 3 21, சைவரை போட்டா 210. அப்ப 700 210 கூட்டினால் 910. சரியா விடை? இல்ல. இங்க கேட்டது எப்படி? உயர்ந்த பட்சமாக பிள்ளைகள் இந்த 3 சவுக்கார பையன் கொடுத்து திருப்பி இன்னொரு சவுக்காரம் வாங்கலாமா இல்லையோ? வாங்கலாம். என்ன? அப்ப அதுண்ட விலை என்னவா இருக்க போகுது? 70 ரூபாயா இருக்க போகுது. அப்ப இந்த 700ஐயும் இந்த 210ஐயும் இந்த 70ஐயும் கூட்டினா அவ்வளவு? 980 ரூபா வரும். திருப்பி சொல்ற கவனிச்சு கொள்ளுங்க பிள்ளைகள். 30 சவுக்காரம் வாங்கினா 30 ரூபா வரும். அதை மூன்றால பிரிச்சா 10 ரூபா வரும். அப்ப அந்த 10 உரையை கொடுத்து 10 செட் வரும். ஏன்னா 30 ரூபாய் என்றால் 10 சவுக்காரம் வாங்கலாம். அந்த 10 சவுக்காரத்தை 70 பிரிக்கலாம் 700 ரூபா வரும். அந்த 10 சவுக்காரத்துல 10 ரூபா வரும். அந்த 10 ரூபாயில 3 செட் ஆக்கலாம். ஏன்னா 3 3 9, 1 மிச்சம் இருக்கும், அதை வைக்கலாம். அப்ப 3 செட் 70 பிரிக்கினா 210 வரும். அந்த 3 சவுக்காரத்தையும் கொடுத்து ஒரு சவுக்காரம் வாங்கலாம். அப்ப அது 70 ரூபாய் இருக்கும். ஆகவே ஆக மொத்தம் இவ்வளோத்தையும் கூட்டினா என்ன வரப்போகுது? 980 விடையாக வரும். எத்தனை பேர் நீங்கள் இப்போ அந்த கொமெண்ட்ல சரியான விட போட்டிருக்கீங்கன்னு நான் செக் பண்ணிட்டு அடுத்த காணொலியில அது யார் யாருன்னு சொல்றேன். ஓகே பிள்ளைகள், பாய். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்களுக்கு சந்தேகமான கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, அதையும் நான் காணொலி வடிவாக உங்களுக்கு தருகின்றேன். இன்னும் மிக குறுகிய நாட்களே உங்களுடைய பரீட்சைக்கு இருக்கு. காலமையில் எழும்பி படியுங்கோ, இரவுல படியுங்கோ. சிறந்த பெறுபர்களை பெற இன்றிலிருந்து எனது வாழ்த்துக்கள் தொடரட்டும். Okay, bye.